வணக்கம் தோழர்களே. இந்தியா பற்றி எரிந்து கொண்டிருக்கிறது. மக்கள் போராட்ட களத்திற்கு தள்ளப்பட்டிருக்கிறார்கள். அதானிக்கு கொடுத்த நிலத்தை எதிர்த்து பழங்குடிகள் களத்துல குதிச்சிருக்கிறாங்க. இன்னொரு பக்கம் காடுகள் அழிக்கப்படுவதை பார்த்து கதறாங்க மக்கள். இதெல்லாம் தாண்டி எஸ்டிக்கு ஷெட்யூல் டிரைப்ஸ் பழங்குடிகளுக்கு கொடுக்கப்பட்ட சர்டிபிகேட்டை போர்ஜரி பண்ணியிருக்கிறாங்க கடந்த பத்து ஆண்டுகளா. அதை எதிர்த்து களத்துல குதிச்சிருக்கிறாங்க ஒரு ஆறு ஏழு பழங்குடி இனத்தை சேர்ந்தவர்கள். இன்னொரு பக்கம் பீகார்லயே, பீகாரின் தலைநகரம் பாட்னாவிலேயே தேர்தலை ரத்து செய்யுங்கள் என்று போராட்டம் துவங்கி இருக்கிறது. எல்லா மாநிலங்களையும் வடக்கு பத்தி எரிஞ்சிட்டு இருக்கு. என்ன நடக்குது தோழர்? R S S B J P Sangh Parivar கும்பலினுடைய ஆட்சி என்பது ஜனநாயகத்தை குழி தோண்டி புதைக்கிற ஒரு ஆட்சி. எல்லா மோசமான வழிகளிலும், எல்லா மக்கள் விரோத வழிகளிலும், எல்லா சட்டத்திற்கு புறம்பான வழிகளிலும் மக்களை சுரண்டுவது, வாக்கை திருடுவது, தேர்தலை திருடுவது, வெற்றியை திருடுவது என்று அடுத்தடுத்த கட்டத்துக்கு வளர்ந்துகிட்டே போகுது பாஜக. அடுத்து தேர்தலே இல்லை, நாங்க சொல்றதான் தேர்தல், நாங்க நினைக்கிறதா வெற்றி என்கிற ஒரு இடத்திற்கு மக்களையும் நம்மையும் தள்ளி கொண்டிருக்கிறது. இந்த சூழ்நிலையில தான் இந்தியாவின் வடக்கு மாவட்டங்களில் எல்லாம் கடுமையான போராட்டங்கள் நடந்து கொண்டிருக்கிறது. கடுமையான முன்னெடுப்புகளை மக்கள் செய்து கொண்டிருக்கிறார்கள் தோழர்களே. ஹரியானாவில ரொம்ப சிம்பிளா போற போக்குல ஒண்ணு நடந்திருக்கு. ஹரியானாவில ஒரு பெரிய பாலத்துக்கு மேல மோடி அவர்களுடைய விளம்பர படத்தை வச்சு பயங்கரமா விளம்பரம் பண்ணிட்டு இருக்காங்க. அந்த பக்கமா போற ஒரு இளைஞன் உயிரை பணைய வச்சு மேல ஏறுறப்பல ஏறி மோடியினுடைய முகத்துல கருப்பு பெயிண்ட் அடிச்சுட்டு இறங்குறாரு. என்ன தேவை இருக்கு? நீங்கள் எங்களுடைய வாக்கை திருடி இருக்கிறீர்கள், அதுதான் அதுக்குள்ள இருக்கிற வேலை. நேத்து அது வைரல் ஆயிட்டு இருக்கு. கடுமையாக மோடிக்கு எதிரான ஒரு வேலை இங்க வட இந்தியாவில் நடந்துகிட்டு இருக்கு. இந்த லட்சணத்துலதான் மோடி சொல்லிட்டு போயிருக்காரு, தமிழ்நாட்டுல நாங்க பீகாரை போல ஆட்சியை பிடிப்போம்னு. எந்த பூச்சியும் முடிக்க முடியாது தமிழ்நாட்டுல, ஏன்னா நமக்கு அரசியல் தெரியும். ராஜஸ்தானுடைய ஜெய்ப்பூர், ராஜஸ்தான்ல என்னடா போராட்டம்னா திடீர்னு ஜெய்ப்பூர்ல இருக்கிற பழங்குடிகள் சேவ் கான்ஸ்டிடியூஷன், சேவ் டிரைப்ஸ் இப்படின்னு பலவிதமான அடிப்படையான வாழ்வாதாரங்களுக்கான போராட்டத்தை கையில் எடுத்திருக்கிறார்கள். எங்களுக்கு பள்ளிகள் வேண்டும், எங்களுக்கு பாலங்கள் வேண்டும், ரேஷன் கடைகள் வேண்டும், மருத்துவ சின்ன மருத்துவமனைகள் வேண்டும்னா அடிப்படை தேவைகளுக்காக ராஜஸ்தான்ல பயங்கரமான போராட்டத்தை பழங்குடிகள் முன்னெடுத்திருக்காங்க. பாருங்களேன்.
மத்திய பிரதேசம் சிங்கரௌலி என்கிற ஒரு மாவட்டம் இருக்குங்க. இந்த மாவட்டத்துல காடுகளை அதானிக்கு அப்படியே பட்டா போட்டாங்க. குறைந்த வாடகைக்கு அதானிக்கு ஒப்பந்தம் போட்டாச்சு. சோ அதானி நிறுவனங்களை அமைப்பதற்காக, அவர் என்ன பெரும்பாலும் சூரிய சக்தி நிறுவனங்கள் தான் பெரிய அளவுல இந்தியாவுல பண்றாரு. அதை என்ன பண்றாங்கன்னா மொத்த காடையும் அழிச்சிட்டு இருக்கிறாங்க. மக்கள் அங்க இருக்கிற பழங்குடிகள் எதிர்க்க போறாங்க அப்படின்ட்டு பழங்குடிகளை அடக்குவதற்காக நூற்றுக்கணக்கில் காவலர்களை இறக்குறாங்க. இந்த நாடு அதானியினுடைய சொத்தாக மாறி இருக்கிறது. நீங்க இந்த நாட்டில் இருக்கிற பல்வேறு துறைமுகங்கள் அதானி வச்சிருக்காரு. சாகர்மாலா என்ற பேர்ல துறைமுகங்களை எல்லாம் தனியாருக்கு தாரை வார்க்கிற முடிவெடுத்துட்டு மோடி அரசு அதை எல்லாம் அதானிக்கே கொடுக்குது. தமிழ்நாட்டுல அதானி துறைமுகம் உண்டு, கேரளாவுல இருக்கு, குஜராத்ல முந்த்ரா துறைமுகம். அப்ப முந்த்ரா துறைமுகம் தான் இந்தியாவினுடைய போதைப் பொருளுடைய வழியாக இருக்கு. போதைப் பொருள் முழுக்க முழுக்க முந்த்ரா துறைமுகத்திலிருந்து தான் இந்தியா முழுவதும் சப்ளைக்கு போகுது. டன் கணக்குல போதை மருந்துகள் கண்டுபிடிச்சோம். அதானி மேல ஒரு கேஸ் கிடையாது, ஒரு விசாரணை கிடையாது, எதுவுமே கிடையாது. இதுதான் இந்தியாவுடைய சூழல். ஆஸ்திரேலியாவில் போய் நிலக்கரி சுரங்கம் வாங்க போனார் அதானி. உலக வங்கி அவர் கடன் கொடுக்கல. ஆனா இந்தியாவுல எஸ்பிஐ பேங்க்ல ஆயிரத்தி ஐநூறு கோடி ரூபாய் கடன் கொடுக்க வச்சாரு மோடி. அதுக்கு பின்னாடி ஒரு அரசியல் இருக்கு. ஏன்னா குஜராத்தில் இருக்கிற மேங்க்ரோவ் காடுகள், அது அலையாத்தி காடுகள் சொல்லுவாங்க, அந்த காடுகளை அழிச்சு மொத்தமா அந்த துறைமுகத்தை பெருசாக்கி விரிவாக்கம் பண்ணதுனால உலக நாடுகள் அதை கண்டிச்சு நீங்க இயற்கையை அழிக்கிறீங்கன்றதுனால அவருக்கு லோன் தரல. அப்ப பச்சையா தெரியுதுங்களா? இங்க இருக்கிற எல்லா துறைமுகங்களும் அதானிகளுக்கு, இங்க இருக்கிற காடுகள் மலைகள் எல்லாம் அதானிக்கு தான். அதுதான் இப்ப இங்க நடந்துகிட்டு இருக்கு மத்திய பிரதேசத்துல. அதானிக்கு மொத்த மலையும் எழுதி கொடுத்துட்டானுங்க. மலை யாருக்கு சொந்தங்க? அங்க வாழ்ற உயிரினங்களுக்கும் அங்க வாழ்ற பழங்குடிகளுக்கும் சொந்தம். இத பழங்குடிகள் தடுத்துறக்கூடாது. ஏன்னா பழங்குடிகள் தான் முத முதல்ல இந்திய பழங்குடிகள் தான் சுற்றுச்சூழல் குறித்து மிகப்பெரிய விழிப்புணர்வுக்காக தங்கள் உயிரை கொடுத்தவங்க. இருநூறு முன்னூறு ஆண்டுகளுக்கு முன்பே இதே ராஜஸ்தான் பக்கத்துல இமயமலை காடுகளை வெட்டும் போது சிப்கோ என்கிற போராட்டத்தை அறிவிச்சு அந்த மரத்தை கட்டி பிடிச்சு தன் உயிரை கொடுத்தவங்க பழங்குடிகள். ஆனா அதே பழங்குடிகள் கண்ணுக்கு முன்னாடி இன்றைக்கு காடுகள் அழிக்கப்படுது. இந்த பழங்குடிகளுடைய வாழ்வாதாரம் கேள்விக்குள்ளாக போகுது. அப்புறம் அவ்வளவு போலீஸ் பாருங்களேன்.
இதுக்கு இடையில தான் பல ஆயிரம் பல்வேறு இனத்தை சேர்ந்த ஒட்டுமொத்த டிரைப்ஸும் ஒட்டுமொத்த பழங்குடிகளும் ரோட்ல இறங்கியிருக்காங்க. மேற்கு வங்கத்துல மொத்த டிரைப்ஸும் இறங்கி இருக்கிறாங்க. கிட்டத்தட்ட பதினஞ்சாயிரம் இருபதாயிரத்திற்கு மேற்பட்ட டிரைப்ஸ் அங்க போராட்டத்துக்கு இறங்கிட்டாங்க. அவங்க என்ன வைக்கிறாங்க அப்படின்னா, கடந்த பத்து ஆண்டுகளாக எங்களுடைய எல்லா வாய்ப்புகளும் போலியான சர்டிபிகேட்டை வாங்கி ஒரு கூட்டம் பறிச்சிட்டு இருக்கு. எஸ்டி சர்டிபிகேட்டை வாங்கிட்டு எங்களுக்கு கிடைக்க வேண்டிய மருத்துவ கல்வி, எங்களுக்கு கிடைக்க வேண்டிய பொறியியல் கல்வி, அரசு வேலை அத்தனையும் ஏதோ ஒரு கும்பல் பறிச்சிட்டு இருக்கு. முதல்ல இதை தடுக்கணும், இதை தடுக்கிறதுக்கு அரசு முக்கியமான வேலையில இறங்குங்க அப்படின்னு சொல்லி பல ஆயிரம் மக்கள் ஒன்று கூடி அதை தடுக்கிறதுக்கான பேரணியை நடத்தி இருக்கிறார்கள் வங்கதேசத்துல. இது எவ்வளவு பெரிய விஷயம்னு பாருங்க. இந்தியாவை சிதைச்சிருக்கிறாரு மோடி. அதுல ஒண்ணுதான் இது பாருங்களேன். இதுக்கு இடையில பீகார்ல இருக்கிற ராணுவ வீரர்கள் எக்ஸா வேலை பார்த்திருப்பாங்களா, முன்னாடி அங்க போய் வேலை பார்த்திருப்பாங்க, இப்ப வந்திருக்காங்க. அவங்க எல்லாம் ரோட்ல வந்து படுக்க ஆரம்பிச்சிட்டாங்க. ரோட்லயே வந்து கிடக்குறாங்க. கடுமையான போராட்டம். நீங்க இந்த பீகாரை மொத்தமா முடிச்சிட்டீங்க, எங்களை போன்ற எக்ஸ் ஆர்மி மேன்ஸ் எல்லாம் கண்டுக்கவே இல்லை, எங்களுக்கு அடிப்படையான உதவிகளை கூட இந்த ஒன்றிய அரசு செய்யலன்னு ஒரு மூன்று நாட்களாக வெளியே வந்து படுத்திருக்கிறாங்க. எங்களை காப்பாத்துங்க, எங்களுடைய வாழ்வாதாரத்தை காப்பாத்துங்க, நாங்க எதுவுமே இல்லாம நடுத்தருவுல நிக்கிறோம் அப்படின்னு மிகப்பெரிய போராட்டத்தை பீகார்ல செஞ்சிட்டு இருக்காங்க. அத கூட ஒரு செய்தியா இங்க இருக்கிற யாரும் போடல. இங்க எனக்கு முக்கியமான கேள்வி என்ன அப்படின்னா, இந்தியாவில் இருக்கிற முக்கியமான ஊடகங்கள், மெயின் ஸ்ட்ரீம் மீடியாஸ் என்று சொல்றலாம், வாய் மூடி மௌனமா இருக்கிறதுக்கு பின்னாடி ஒரு அரசியல் இருக்கு தோழர்களே. இவங்க எல்லாம் கோடி மீடியாக்களாக இருக்கிறார்கள். மக்களுடைய போராட்டத்தை மக்களுக்கு மறைக்கிறாருங்க. நாம சமூக வலைத்தளங்கள் அவங்க போடுறதை வச்சுதான் நம்ம தெரிஞ்சுக்க முடியுது. இந்த மீடியாக்கள் எல்லாம் மௌனமாக மோடியினுடைய அத்தனை அயோக்கியத்தனமான சில்லறை வேலைகளுக்கும் கையை கட்டி வேலை வேலை சேவகம் செய்து கொண்டிருக்கிறார்கள். வேடிக்கை பாக்குறாங்க. இந்த நாட்டினுடைய ஜனநாயகத்தை குழி தோண்டி புதைக்கிறத வேடிக்கை பாக்குறாங்க மீடியாக்கள். இங்க அவ்வளவு ராணுவ வீரர்கள் நூற்று கணக்கா அப்படியே பேரணி போறாங்க, ரோட்ல படுத்திருக்காங்க பாருங்களேன். இதுக்கு இடையில தான் இதே பீகார்ல இளைஞர்கள் தேர்தலை ரத்து செய் என்று போராட்டத்தை தொடங்கி இருக்கிறாங்க. தேர்தலை ரத்து பண்ணுங்க, இந்த தேர்தல் பொய்யான தேர்தல், இந்த தேர்தல் ஊழலின் அடிப்படையில நடந்த தேர்தல், இந்த தேர்தல் வாக்கு திருட்ட வச்சு நடந்த தேர்தல். பல கிராமங்கள், அதாவது ஆர்ஜேடிக்கு ஓட்டு போடுகிற கிராமங்கள் எங்கெல்லாம் அதிகமா ஓட்டு விழுன்னு நம்ம பார்ப்போம்ல, வார்டு வாரியாவே எங்க ஓட்டு விழுன்னு நமக்கு தெரியும். இந்தந்த ஏரியாவில இவ்வளவு ஓட்டு விழுந்திருக்கான்னு நம்ம பார்ப்போம். அப்ப வார்டு வாரியா ஓட்டு விழுகிறதெல்லாம் பார்த்துட்டு அந்தந்த கிராமங்களுடைய ஓட்டை முடிச்சு விட்டுருக்காங்க. இப்ப அந்த மக்கள் ஓட்டுரிமையற்றவர்களா மாற்றப்பட்டிருக்காங்க. இதனால பீகார்ல இருக்கிற இளைஞர்கள் இந்த தேர்தலை ரத்து செய்யுங்கள் என்று நேற்று போராட்டத்தை ஆரம்பிச்சிருக்காங்க. இதுல இன்னொரு அதிர்ச்சிகரமான வீடியோ ஒண்ணு வெளியாயிருக்குங்க. காங்கிரசினுடைய செய்தி தொடர்பாளரா இருக்கிற தலைவர்கள்ல ஒருத்தரா இருக்கிற பவன் கேரா. இந்த பவன் கேரா ஒரு முக்கியமான வீடியோவை வெளியிட்டாரு போன வாரம். அந்த வீடியோ நேற்று வைரல் ஆயிட்டு இருக்கு. என்ன வீடியோ தெரியுங்களா? அமித்ஷா தங்கி இருந்த இந்த பீகாரினுடைய ஹோட்டல், ஒரு ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல், பீகார்ல இருக்கிற ஒரு ஃபைவ் ஸ்டார் ஹோட்டல் பாட்னாவில இருக்கு. அந்த ஹோட்டல்ல சிசிடிவி கேமரா எல்லாம் ஒரு பேப்பரை போட்டு சுத்தப்பட்டிருக்கு. எல்லா கேமராவும் மூடப்பட்டிருக்கு, அணைச்சு மட்டும் வைக்கல, பேப்பரை போட்டே சுத்தி இருக்கிறாங்க. அப்ப இவர் என்ன பவன் கேரா என்ன வைக்கிறாருன்னா, தன்னை தேடி வருகிற அரசியல்வாதிகள், தன்னை தேடி வருகிற அரசு உயர் அதிகாரிகள், தேர்தல் ஆணைய அதிகாரிகள், இவங்கெல்லாம் கமுக்கமா வந்து செயல் திட்டத்துக்கு மண்டையாட்டிட்டு போறதுக்காக எந்த வீடியோவும் சிக்கிரக்கூடாதுன்னு இப்படி சிசிடிவி கேமராக்கள் பேப்பரால சுத்தப்பட்டிருக்கு. அந்த வீடியோ நீங்க பாருங்களேன். அப்போ எவ்வளவு பெரிய போர்ஜரி இந்த பீகாரினுடைய எலெக்ஷன் நடந்திருக்கு. உச்ச நீதிமன்றம் உண்மையிலேயே மக்கள் நீதிமன்றமாக இருந்திருந்தால் இந்த தேர்தல்ல முதல்ல தடுத்து நிறுத்திருக்கணும்.
ரெண்டாவது, இந்த தேர்தலுடைய ரிசல்ட் வெளியிடாம ஆக்கியிருக்கணும். மூன்றாவது, அப்படியே இந்த தேர்தல் அப்பட்டமா வெளிப்படையா போலி தேர்தலா இருக்கிறதுனால இந்த தேர்தலை நீதிமன்றம் ரத்து செய்திருக்க வேண்டும். நீதிமன்றத்துக்கு அந்த ரைட்ஸ் இருக்கு, ஆனா வேடிக்கை பார்க்கிறார்கள். இப்ப இங்க ஒரு விஷயத்தை நம்ம பேசணும் தோழர்களே. இந்தியா முழுவதும் பழங்குடிகள் தங்கள் வாழ்வாதாரத்திற்கான போராட்டத்தில் களமிறங்கி இருக்கிறாங்க. கையில வந்து தீப்பந்தங்களை பிடித்து கொண்டு அரசுக்கு எதிராக, அரசினுடைய துரோகங்களுக்கு எதிராக களம் காண்டுட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் ராணுவ வீரர்கள் வந்து நின்னு போராடிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் இந்தியா முழுவதும் இளைஞர்கள் ரோட்டுக்கு வந்து வாக்கு திருட்டுக்கு எதிராக கடுமையான போராட்டத்தை நடத்தி கொண்டிருக்கிறார்கள். பீகார் இளைஞர்கள் இந்த தேர்தலை ரத்து செய்யுங்கள் என்று போராடிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் ஒரு ஒரு நாளும் புதுசு புதுசா வீடியோக்கள் சிக்கிட்டு இருக்கு, இவங்க வாக்கு திருடினதுக்கான வீடியோ. ஆனால் நாம மௌனமா இங்க இருக்கிற ஊடகங்களும் இங்க இருக்கிற நீதிமன்றங்களும் இங்க இருக்கிற எல்லா அரசு எந்திரங்களும் புலனாய்வு நிறுவனங்களும் அமைதியாக வேடிக்கை பார்த்து கொண்டிருக்கிறார்கள். இது ஜனநாயக படுகொலை அப்படின்றத நாம தான் புரியணும்.